இளங்கோ அவர்கள் கொடி அசைத்து துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
அண்ணே
ஒண்ணு சளைச்சதில்லை, பத்தும் பத்து தாப்பா. இங்க பார், மாடுகளா அல்லது குதிரைகளா, கண்கொள்ளா காட்சியை பார். மூன்றாவதாக மதுரை எட்டிமங்கலம் மாடு கடுமையா போராடி வந்துகிட்டு இருக்கு. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் எட்டிமங்கலத்தை சேர்ந்த ஆர் அசோக்குமார் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த முருகன் அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக அதே தேனி மாவட்டம் அதே முத்தலாபுரத்தை சேர்ந்த ராணி அவருடைய மாடு மூன்றாவதாக. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் குமாரசாமி அவருடைய மாடு நான்காவதாக.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் சார் போகணும், இல்லைன்னா எடுக்க முடியாது.
ஐந்தாவது இடத்திற்கு மாத்தூரா பல்லவராயன்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வரட்டும் வரட்டும், கேமரா வரட்டும், மாடு மாறி வராங்க. கடுமையான போராட்டம். ஏன் மூன்று வரிசைகள் பத்து வண்டிகள். தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம். விட்ட இடத்துல இருந்து கடுமையான போராட்டம். தேனி மாவட்ட மாடுகளா மதுரை மாவட்ட மாடுகளா, எது சளைத்தவர் அல்ல. அருமையான ஓட்டியா, மாடுகளா குதிரைகளா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பின் முதலாவதாக எதுனே சொல்ல முடியல. தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? இரண்டு முத்தலாபுரம் மாடுகளும் ஒரு மதுரை மாவட்ட எட்டிமங்கலம் மாடுகளும் கடுமையா போராடி வந்துகிருக்கு. தாமங்கட்டி பா, யாரா எட்டி மங்கலமா? வேணு போப்பா, வேணு போ போ, வேன் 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 போ. கடுமையான போராட்டத்திற்கு பின் முதலாவதாக முத்தலாபுரத்தை சேர்வதாக அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். மூன்று வண்டிகள்.
பண்ணி எல்லா மாடையும் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
மூன்றாவதாக அதே தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த ராணி. நான்காவதாக வேலூர் பல்லவராயன்பட்டியை சேர்ந்த அழகு தேவர் நினைவாக ஏ ஆயுதமாக நான்காவதாக.
ஓகே, அப்படியே ஸ்லோவாகவே போங்கண்ணே.
மோகன் குமாரசாமி அவருடைய மாடு ஐந்தாவதாக.
தொண்ணூறு பர்சன்ட் ஸ்லோவாகவே போங்கண்ணே, ஸ்லோவாகவே போங்கண்ணே.
ஆறாவதாக டி மாத்தூர் ரவி அவருடைய மாடு ஆறாவதாக. நான்கு வண்டிகள் தனியாக. அந்த பின்னாடி வர்ற டூ வீலர் கூட நிப்பாட்டினாங்க. அஞ்சாவது வண்டி இந்த கண்ணுக்கு தெரியுற மாதிரி வருது. அந்த வண்டிகளுக்கு வர்ற வண்டிக்கு முன்னாடி போற வண்டி தெரிஞ்சாதான் அது வந்து பிடிக்கணும்னு நினைச்சு வரும். நம்ம பந்தயம் நடத்துறதே எல்லா மாடுகளும் சீட்டுக்கு வரணும் தான். அதை மட்டும் ஒதுக்கி விடக்கூடாது. அஞ்சாவது வண்டி ஆறாவது வண்டிக்கு பின்னாடி வாங்க மோட்டர் பைக்கு பூரா.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக ஆர் அசோக்குமார் எட்டிமங்கலம், இரண்டாவதாக முத்தலாபுரம். கடுமையான போராட்டம். முதலா போடுப்பா, வேன் போட்டோம், வேன் போகட்டும், வேன் போட்டோம். கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு முத்தலாபுரமா எட்டிமங்கலமா கடுமையான போராட்டம். முதலாவதாக எட்டிமங்கலம் அசோக்குமார், இரண்டாவதாக முத்தலாபுரம் முருகன், மூன்றாவதாக முத்தலாபுரம் ராணி, நான்காவதாக ஏ ஆர் இளமாறன், அல்லது தேவர் நினைவாக ஏ ஆர் இளமாறன். கடுமையான போராட்டம். மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் எட்டிமங்கலத்தை சேர்ந்த ஆர் அசோக்குமாரோடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம். இரண்டாவது இடங்களுக்கு இரண்டு முத்தலாபுரத்து மாடுகள் போட்டி ஓட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாவதாக முத்தலாபுரம் முருகன், மூன்றாவதாக முத்தலாபுரம் ராணி, நான்காவதாக ஏ ஆர் இளமாறன் அழகு தேவர் நினைவாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அண்ணே அண்ணே இழுக்காதீங்க இழுக்காதீங்க இழுக்காதீங்க.
இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எட்டி மங்கலத்தை சேர்ந்த அசோக்குமார், ஆர் அசோக்குமார் அவருடைய மாடு. இரண்டாவதாக முத்தலாபுரத்தை சேர்ந்த நான்காவதாக பூரா காவல்துறை வண்டிதான் வரும் வண்டிக்கு பின்னாடி. நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் எட்டி மங்கலத்தைச் சேர்ந்த ஆர் அசோக்குமார். அதை ஓட்டி வரும் சாரதி நரசிங்கம்பட்டியைச் சேர்ந்த தெய்வம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தைச் சேர்ந்த முருகன், அதை ஓட்டி வரும் சாரதி செல்வம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தைச் சேர்ந்த ராணி. நான்காவதாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள வல்லவராயன்பட்டியைச் சேர்ந்த அழகு தேவர் நினைவாக ஏ ஆர் இளமாறன் நான்காவதாக. நான்கு வண்டிகள் தனியாக. போட்டோம் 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 போடுப்பா ராஜாண்டி போப்பா, வண்டிக்கு முன்னாடி போயிரு. நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம், நான்காவதாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள பல்லவராயன்பட்டியைச் சேர்ந்த கடுமையான போராட்டம். மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முத்தலாபுரமா பல்லவராயன்பட்டியா? முதலாவ தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த முருகன் போட்டுப்பா. மூன்றாவதாக அதே தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த ராணி. போ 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 போ, வண்டிக்கு முன்னாடி போ. ஐந்தாவதாக ஒரு நூறு மோட்டர் பைக்கியா. பத்து வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியாக.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோண்ணே,
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எட்டி மங்கலத்தைச் சேர்ந்த ஆர் அசோக்குமார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தைச் சேர்ந்த முருகன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தைச் சேர்ந்த பொட்டிப்புறம் புதூர் பெரிய சுவாமி நினைவாக ராணி. நான்காவதாக மேலூர் அருகாமையுள்ள பல்லவராயன்பட்டியைச் சேர்ந்த அழகு தேவர் நினைவாக ஏ ஆர் இளமாறன். பல்லவராயன்பட்டியா கடுமையான போராட்டத்திற்கு பின் மூன்றாவதாக அழகு தேவர் நினைவாக ஏ ஆர் இளமாறன் பல்லவராயன்பட்டி. நான்காவதாக முத்தலாபுரம் ராணி.
ஸ்லோ பண்ணி போங்கண்ணே. சண்டே.